ஐயோ, விடுங்க சிவா, மணி 6 ஆச்சு.
முடியாது. முடியாதுன்றல.
என்னங்க காஃபி?
நைஸ். இத பாத்தியா? இங்க வா. இது நீயும் நானும் மட்டும் வாழற அழகான உலகம். நான் எப்பவும் உன்னையே சுத்தி சுத்தி வருவேனா.
சரி, நான் டிஃபன் ரெடி பண்றேன்.
ஓகே.
சிவா, டிஃபன் ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
என்ன பொம்மை இது? அம்மா, இது என்னது?
கை.
ஓ, கையா?
ஆ.
ம். தலையும் இல்ல ஒண்ணும் இல்ல, இது என்ன ரவுண்டா? ஓ, கண்ணா? ஓ, பெரிய ஆள் தான் போ. அம்மா, இது என்ன கீழே வெள்ளையா? ஓ ஓ, ஷூவா? மூக்கு மட்டும் அழகா இருக்கு உன்ன மாதிரியே.
இப்படி கிண்டல் பண்றீங்க? இது வாங்க நான் எத்தனை கடை ஏறி இறங்கணும் தெரியுமா?
இதுக்கெல்லாம் போய் கோச்சிக்கலாமா?
விடுங்க சிவா,
முடியாது.
விடு சிவா.
முடியாதுன்றல.
சாப்பிட்டு ஆபீஸ் கிளம்புங்க, டைம் ஆச்சு.
அதெல்லாம் போய்க்கலாம்.
சிவா, போதும் விடுங்க.
சொன்னா கேளு.
ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க வேலைய?
இரு.
டைம் ஆச்சு சிவா.
அதெல்லாம் பாத்துக்கலாம். I'm sorry Pooja. Pooja, I'm sorry Pooja. I'm sorry Pooja, seriously sorry. I'm sorry Pooja. Pooja, நான் தான் சொல்றேன்ல, தெரியாம விழுந்துருச்சுடா.
ஆமா, இதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் உடைச்சிட்டு நீங்க சாரி சொல்லுவீங்க. நீங்க சாரி சொன்னோன்னே நான் சமாதானம் ஆயிரணும் இல்ல? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு கடையை ஏறி அந்த பொம்மை செய்ய பொருள் எல்லாம் வாங்கினேன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க என்னடானா கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம போட்டு உடைச்சிட்டு இருக்கீங்க.
நான்
பேசாதீங்க என்கிட்ட.
பூஜா, பூஜா.
என்ன பூஜா, சின்ன விஷயத்துக்கு போய் இப்படி கோச்சுக்கிற? பூஜா இங்க பாரேன், உன்கிட்ட பேசாம வேற யார்கிட்ட பேசுவேன்? உன்னை விட்டா வேற யார் இருக்கா எனக்கு? பூஜா, உனக்கு ஞாபகம் இருக்கா முதல் தடவை உன்னை சந்திச்சது, உன்கிட்ட லவ் சொன்னது, நீ அதை சந்தோஷமா ஏத்துக்கிட்டது, அதை நம்ம ரெண்டு பேர் வீட்லயும் ஏத்துக்காதது, அதுக்கப்புறம் நம்ம லவ்வை புரிஞ்சுக்கிட்டு அவங்களே நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சது. பூஜா, இதை எப்ப நினைச்சாலும் நம்ம மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல? என்ன பூஜா இன்னுமா கோவம்? இனிமே உன்னோட எந்த கலைப்பொருளும் உடையாது. இப்பவே ஒரு ஃபர்னிச்சர் கடைக்கு போய் என் பூஜா மாதிரி அழகான ஒரு ஷோகேஸ் வாங்குறேனா, அதுல உன்னோட எல்லா கலைப்பொருட்களையும் வச்சு நீ சந்தோஷப்படுவியா? அதை பார்த்து நான் சந்தோஷப்படுவேனா? ஓகேயா? ஓகேவா?
சரி சரி, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
ஏய்,
இன்னும் ஏங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க? நானே அதை மறந்துட்டேன். அப்புறம் எதுக்கு அதையே நினைச்சிட்டு இருக்கீங்க? ஹாய் ராகுல்.
ஹாய் அக்கா. Hello uncle.
Hello ராகுல்.
என்ன ராகுல், என்ன விசேஷம்?
இன்னைக்கு என் பர்த்டேக்கா.
Many more happy returns of the day.
Thanks uncle. இந்தாங்கக்கா.
Thank you.
பாய் அக்கா. பாய் Uncle.
Okay, bye.
Beta
Bye ராகுல்.
அடடா மழடா அடா.
Bye.
Take.
Okay.
முதலாளி, இந்த ஆனந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு 100 சேர் அனுப்பிச்சிருந்தீங்களே, அதுக்கு மீத பணம் 50,000 கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. பிடிங்க முதலாளி. அட பிடிங்க முதலாளி, டைம் ஆகுது, நான் கிளம்பணும்ல. கணக்கு பில்லு கிட்ட சொல்லி ஒரு பில்லு போட்டு கொடுங்க, நான் கிளம்பணும்.
டேய், ஒரு கடையில முதலாளி யாரு தொழிலாளி யாருன்னு தெரியாத அளவுக்கு ஒரு வேலைக்காரனை வச்சிருக்கான் பாரு முதலாளி. அவனை சொல்லணும்டா. மூஞ்சியும் மோரையும் பாரு. புறா. டேய் மணி, ஒப்ப அந்த கடையில பல வருஷமா வேலை பார்த்து ஹார்ட் அட்டாக்ல இறந்ததுனால அந்த விசுவாசத்தை மனசுல வச்சுக்கிட்டு உன்னை கூப்பிட்டு இந்த வேலையை கொடுத்துருக்கேன். நீ கடைக்கு வேலைக்கு வரும்போது இந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டெல்லாம் எடுத்துட்டு குங்குமத்தையும் அழிச்சிட்டு ஒரு கடைக்கு ஒரு வேலைக்காரன் எப்படி வருவானோ அந்த மாதிரி வந்து நிக்கணும். என்ன புரிஞ்சுதா?
கொஞ்சம் வெள்ளையஞ்சலமாக வந்தால் எவனுக்குமே பிடிக்காத.
என்னடா முணுமுணுக்கிற?
ஒன்றும் இல்லை முதலாளி, நீங்கள் சொன்ன மாதிரி நாளிலேருந்து வந்துடுறேன்னு சொன்னேன்.
அது போய் வேலையை பாரு.
சார், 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 நீங்க இருக்கீங்களே?
ஆ சார் நான் இல்லை, அந்த சார் நான் இல்லை.
சார், நீங்க தான் இருக்கீங்களே?
யோ இல்லையா,
சரி, நீங்க இருக்கீங்களோ இல்லையோ, என் பொண்ணுக்கு நான் கல்யாணம் வச்சிருக்கேன்.
வச்சுக்க,
என் பொண்ணுக்கு நான் நிறைய சீர் செய்யணும்.
செஞ்சுக்க,
அதுக்கு உங்க கடையில எல்லா ஜாமானும் வாங்கணும்.
வாங்கிக்க.
சரி, உங்க கடையில என்னென்ன ஜாமாயா இருக்கு?
திசுதாங்கி, உடைப்பெட்டி, இறகு மெத்தை, இறகு தலையினை, உண்மேசை, கதிரை, அலைவு பாலம், அமர்சிவிகை, வெளிக்காட்டு பெட்டி.
சரியா, நான் வாங்க வந்த எந்த ஜாமானுமே உங்க கடையில இல்ல. நான் கிளம்புறையா.
கிளம்பிக்க.
சார் சார் நின்னுங்க சார். ஏண்டா கடைக்கு வந்த கஸ்டமரை ஏன்டா இல்லைன்னு விரட்டுற? உங்க பொண்ணுக்கு என்னெல்லாம் சீர் செய்ய நினைக்கிறீங்களோ அவ்வளவு ஜாமான் என் கடையில் இருக்கு சார்.
இருக்கா?
கட்டில், பீரோ, மெத்தை, தலையினை, டைனிங் டேபிள், ஊஞ்சல், நாற்காலி, ஷோகேஸ் எல்லாமே இருக்கு.
அட, இதெல்லாம் இங்க இருக்கா?
சரி, இதுக்கு மேல என்னமோ சொன்னீங்களே, அதெல்லாம் என்னது?
தமிழ்ல சொன்னேன்.
ஓ, சுத்த தமிழ்ல சொன்னீங்களா?
அது என்ன சுத்த தமிழ் சுத்தமில்லாத தமிழ்? நாம தான் தமிழை கெடுத்து வச்சிருக்கோம். வாங்க போலாம்.
டேய் நில்றா, இது வரைக்கும் நீ கெடுத்தது போதும். ஐயா நான் உங்களை கூட்டிட்டு போறேன். ஏ பழனி, ஐயா கூட்டிட்டு போ. நீ இங்கேயே நில்றா.
சார்.
ஆ ம்ஹும்.
சார்.
ஆ
சார்.
ஆ தமிழா இங்கிலீஷா? தமிழா இங்கிலீஷா?
சார் உங்களை தான். Excuse me sir.
<laughs> English தான். Yes sir, welcome sir.
ஹம்.
Sir, what you want sir? You want from marriage things sir? Bed sir, bedsheet sir, sir pillow sir, pillow cover sir, sir cot sir, dining table sir, dressing table sir, all marriage things sir, waiting and standing sir.
ம் ம். Tamil பேசுவீங்களாண்ணா?
ஆ
எனக்கு மேரேஜ் திங்ஸ்லாம் வேணாம், ஷோகேஸ் மட்டும் காமிச்சிருங்க, அது போதும்.
சரிங்க சார்.
வாங்க வாங்க சிவா சார், வணக்கம்.
வணக்கம் சார். மணி, நல்ல ஷோகேஷாக இருந்தால் காட்டுங்க.
ஆ உங்களுக்கெல்லாம் ஷோகேஸா? வாங்க சார். சார் இந்த ஷோகேஸை பாருங்க.
ம்
மாஸ்டர்
இது
ம். மணி, இந்த ஷோகேஸ்
சூப்பராக இருக்கு சார், டிமாண்ட் பீஸு.
சரி, என்ன மரம் இது?
என்ன சார் கேட்டீங்க?
இல்லை, என்ன மரம்னு கேட்டேன்.
டேய் ரவி, ஆ டேப் எடுத்துட்டு வா.
இந்தாங்க மாஸ்டர்.
மணி, நான் அது என்ன மரம்னு கேட்டேன் மணி.
கொஞ்சம் பொறுங்க சார். இதை புறா. டேய் கிட்ட வாடா.
எதுக்கு மாஸ்டர்?
டேய் இன்னும் வாடா.
ம்,
டேய் அதுக்குன்னு ஒரு அளவு இல்லை. அம்மா இது என்ன மரம்?
நீங்க தான் மாஸ்டர் ஆச்சே, உங்களுக்கு எல்லாம் தெரியுமே. இது கூட தெரியாதா?
டேய் உனக்கு வேலை மட்டும்தான் தெரியும், எனக்கு ஆளை தெரியும்.
இங்க பாருங்க, கால் தெரியுது.
டேய் கிண்டல் பண்ணுறதுக்கு இதுவா நேரம்? அடுத்த வாரம் புது கான்ட்ராக்ட் இருக்கு, வரணுமா வேணாமா?
என்ன மாஸ்டர் நீங்க?
என்ன மரம்டா சொல்கிறா?
கிட்ட வாங்க. கோங்கு.
5:30க்கு 4:30, 6:30க்கு 5:30 போங்கு சார்.
போங்கா?
டேய் ரவி, 5:30க்கு 4:30, 6:30க்கு 5:30 போங்கு தானே?
சார் கோங்கு.
கோங்கா? மணி, இதை வந்துடுறேன். Hi Priya. Okay Priya, okay, கண்டிப்பாக வந்துடுறேன். யா பாய்.
அடுத்த வாரம் வேலைக்கு வரணுமா வேணாமா?
மணி, இந்த ஷோகேஸ் ஓகே, மற்றதெல்லாம் உங்கள் ஓனர் கிட்ட பேசிக்கிறேன்.
ஆ
அட்டா.
Okay sir. டேய் எந்த பிளாட்ரா?
ரெண்டாவது ஃப்ளாட்டு, மூணாவது மாடி. ஃபோன் பண்ணி கேட்டுருமா?
டேய் அதான் ஃப்ளாட்டுக்கே வந்தாச்சுல, அப்புறம் என்ன ஃபோன் என்ன? அதுக்கு வர காசா?
நீயே ஒரு மிஸ்டு கால் பார்ட்டி, உங்ககிட்ட போய் சொன்ன பாரு.
டேய் வாங்கடா.
யாரு?
பர்னிச்சர் மார்ட்லேருந்து வரோம். சிவா சார் அமுச்சு விட்டாரு ஷோகேஸ் விஷயமா. என் பேர் மணி மேஸ்திரி.
சிங்க மேஸ்திரி.
ஓ,
தமாஸ் மேஸ்திரி.
மாஸ்டர் மேஸ்திரி.
ம், அது அனுபவமுள்ள மேஸ்திரின்னு சொல்கிறாங்க மேடம்.
என்னது? ஒரு நிமிஷம். என்னங்க, மணின்னு ஒருத்தர் வந்திருக்காரு, ஷோகேஸ் விஷயமா.
ஆமா பூஜா, உனக்கு பிடிச்ச இடத்துல ஷோகேஸை ஃபிட் பண்ண சொல்லு, ஓகேவா?
சரிங்க, வாங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் ஷோகேஸ் எடுத்துருவாங்க. வாடா.
வேலை தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறேன். ஆளை தெரியும் ஆளை தெரியுங்கிறேன்.
மேடம், ஷோகேஸ் எங்கே ஃபிட் பண்ணணும்?
ம், இதோ இங்கே தான் ஃபிக்ஸ் பண்ணணும்.
ஓகே மேடம், 10 நிமிஷத்தில் முடிச்சிடுவோம் மேடம்.
எவ்வளோ நேரம் ஆகும்?
மாஸ்டர், கிளாஸ் ஒர்க்கு கிராச் ஆகாமல் எடுத்து வைக்கணும்.
ஏ
ஒரு 2-3 மணி நேரம் ஆகும் மேடம்.
ஆ
2-3 மணி நேரம் ஆகுமா?
ஆமாம் மேடம்.
சரி சரி, சீக்கிரமா ஃபிக்ஸ் பண்ணுங்க.
டேய் அந்த பக்கம் போடுறா.
தூக்குடா மாஸ்டர், ரொம்ப வெயிட் மாஸ்டர், உங்களால் தனியாக தூக்க முடியாது.
டேய் போடா அந்த பக்கம்.
ஆமா மாஸ்டர், சொன்னா கேளுங்க. நீங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம்
ஆமா ஆமா
டேய் நான் யாரா?
பிடிங்க, நாங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் பிடிக்கிறோம்.
மாஸ்டரு.
டேய் சிங்கம்டா.
ஆமாமா, சிங்கம் சிங்க மாஸ்டர்.
டேய் போடா அந்த பக்கம். சிங்கம்டா, சிங்கிலா தான் தூக்கும். போடா போடா.
ஏய் சரி வாடா.
வாடா வாடா.
ம், சிங்கம்டா. வாங்கடா அந்த பக்கம்.
சொன்னா கேளுங்க மாஸ்டர், வெயிட்டு. நாங்க பின்னாடி போறோம், நீங்க முன்னாடி வாங்க.
சிங்கம் சிங்கிலா தான் போகும். வாங்கடா அந்த பக்கம். டேய் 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 இறக்குங்கடா. அம்மா, சரி சரி, பிரிச்சு வேலையை பாருங்கடா.
என்ன மாஸ்டர், நீங்க சிங்கம் இல்லையா?
அதான் சிங்கத்தை அசிங்கப்படுத்திட்டீங்களாடா. ஏய், நான் என்ன ஜோக்கா சொன்னேன்? என்னடா?
இப்ப சொன்னீங்களா மாஸ்டர்?
வேலையை பாருங்க.
கொஞ்சம் சத்தம் போடாம வேலை செய்யுங்க, பக்கத்து ஃபிளாட்லாம் ஆளுங்க இருக்காங்க.
சத்தம் போடாம நான் பார்த்துக்கிறேன் மேடம்.
சரி, டீ சாப்பிட்றீங்களா காஃபி சாப்பிட்றீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மேடம்.
இல்ல அவர் எதுவும் சாப்பிட மாட்டாரு, எனக்கு ஒரு டீ.
ஆ
எனக்கு காஃபி.
எனக்கு ஒரே ஒரு பூஸ்ட்.
ம்
மேடம், ஆளுக்கு ஒன்றா கேட்பாங்க, எல்லாருக்கும் டீயே எடுத்துருவாங்க.
ம்.
சரி, கண்ணாடி சாமான்டா.
என்ன மாஸ்டர் எங்களுக்கு தெரியாதா?
சரி சரி, பார்த்து மெதுவாக வைங்க. சரி, எதுக்குடா அதை எடுக்கிற?
மாஸ்டர், ஷோகேஸ் அங்க வைக்க வேணாமா?
வெட்டியா உட்காந்துருக்கியா? மாஸ்டர் போய் 6 7 ஸ்பேனர் எடுத்துட்டு வாங்க.
ஆ ஆ எதுக்கு 6 7 கேட்குறாங்க? இருக்கிறது 3 பேர். ஆ கேட்டால் வேலை தெரியும்னு வேற சொல்லுவாங்க. சரி சரி, எதுக்கும் 10 ஸ்பானர் கொண்டு போவோம். ரவி இந்தா.
என்ன மாஸ்டர் இது?
நீ தானே 6 7 கேட்ட. ஆனால் நான் பார்த்தியா உனக்கு அடிக்கடி வேலை வைக்கிறான்னு நான் 10 ஸ்பானர் கொண்டு வந்திருக்கேன்.
டேய் இங்க பாரு, இதில் 6 7 எங்க இருக்கு?
10க்குள்ள தானே 6 7 இருக்கும். டேய் என்னடா?
நான் அந்த 6 7 கேட்கல.
ஆ அப்போ எந்த 6 7 கேட்ட?
6க்கு 7 ஸ்பேனர் கேட்டேன் மாஸ்டர்.
ஓ அந்த 6 7?
ஆடா
இப்படி தெளிவாக கேட்க வேண்டியதானே?
இதுதான் 6க்கு 7.
எங்களுக்கு தெரியும்டா. டேய் வேலை தெரியும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆட்டம் போடாங்கடா. உங்களுக்கு வேலை மட்டும்தான் தெரியும், எனக்கு ஆளே தெரியும். அடுத்த வாரம் புது கான்ட்ராக்ட் இருக்கு, எப்படி கட் பண்ணட்டுமா?
ஆமா ஆமா, பெரிய கான்ட்ராக்ட் தான். போன வாரம் அப்படித்தான் பெரிய கான்ட்ராக்ட் சொல்லி கூட்டிட்டு போனீங்க. அதை நினைச்சாலே எவ்வா.
ஆ?